முத்தமிழறிஞர் மூதறிஞர் தமிழ் சமுதாயத்தின் தனிபெறும் தலைவர் கோடிக்கணக்கான தமிழர்களின் ஒப்பட்ட தலைவர் திராவிட இனத்தின் தலைவர் ஐந்து முறை தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்று இந்தியாவின் சிறந்த மாநிலமாக தமிழகத்தை உயர்த்திய தலைவர் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை மக்கள் நலனுக்காக உழைத்த தலைவர் எல்லா பிரிவினருக்கும் இடஒதுக்கீட்டை தந்த தலைவர் பதினாறு வயதில் திருவாரூர் வீதியிலே கையிலே தமிழ்கொடி ஏந்தி இந்தியனை தேடி வந்த பெண்ணே கேள் நீ நாடி வந்து கோலை உள்ள நாடு இதுவரை என பதினாறு வயதில் புயல் முனத்தோடு போர் முனத்தோடு கால்சட்டை போட்ட மாணவனாய் கையிலே தமிழ்கொடி ஏந்தி மொழி போராட்டத்தின் மூலமாக அரசியல் களத்திற்கு வந்த தலைவர் கள்ளக்குடி போராட்டத்தில் தலை நம் தலைவர் பாளையம்போட்டை சிறையில் அடிவிட்டு கிடக்கும் எந்தம்பி கருணாநிதி ரயில் தண்டவாளத்திலே தலை ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொள் என்று சொன்னால் இரண்டும் சனதாக கருதக்கூடியவர் தம்பி கருணாநிதி என்று அறிஞர் அண்ணாவால் பாராட்டுகளை பெற்றவர் பெரியாரின் பெருந்தொண்டர் அண்ணாவின் அன்பு தம்பி வாழ்கிற காலமெல்லாம் தமிழ் இனத்திற்காக தமிழ் சமுதாயத்திற்காக வாழ்ந்த ஒரு மாபெரும் தலைவர் நமது அன்பு தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூத்தி இரண்டாவது பிறந்த நாள் என்று